வணக்கம் சாய் பக்தர்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பாருங்க, இது வந்து எங்களோட கல்யாண வீடியோ கேசட்டு. இது வந்து 1991 எங்கள் கல்யாணத்தும் போது எடுத்தது. இது எங்கே எடுத்திருக்கோம்னா ரெட்டியார் திருமண மண்டபம், நடுவீதி, கெங்கவல்லி. இது எடுத்திருக்கு. இந்த வீடியோ கேசட்டு எடுத்து ஒரு 34 வருஷம் ஆச்சு. இவ்வளவு நாள் நாங்கள் எதுவுமே இதை யூஸ் பண்ணல, எதுவுமே பண்ணல, அப்படியே வச்சுருந்தோம். இதை இப்போ தான் எடுத்து சிடியாவும் நம்ம பென்ட்ரைவ்லேயும் நம்ம காப்பி பண்ணியிருக்கோம். அதை பாருங்கள், இங்கே போட்டிருக்கோம், டிவியில் ஓடிட்டுருக்கு பாருங்கள். இதே மாதிரி உங்களுக்கும் உங்களோட கல்யாண வீடியோவை நம்ம இது மாதிரி சிடியாவோ அல்லது பென்ட்ரைவாவோ மாற்றி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற எங்களோட நம்பருக்கு நீங்கள் WhatsApp பண்ணலாம், ஃபோன் பண்ணி கேட்கலாம். இது மாதிரி உங்களோட எந்த ஒரு கேஸ்ட்டாக இருந்தாலும் சொல்லுங்கள், அதை நம்ம டிஜிட்டலாக மாற்றி கொடுக்குறோம். வீடியோ பாருங்கள், இது வந்து 34 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. அப்போ பாருங்கள், வீடியோ அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்க ஆரம்பித்த புதுசு. அப்போலாம் கிராபிக்ஸ்லாம் அதிகம் இல்லை, அப்படியே நேச்சுரலாகவே எடுத்திருக்கோம். அது பாருங்கள் ஓடிட்டுருக்கு, நீங்களே பாருங்கள்.